அன்பினே உறவுகள் அனைவருக்கும் இதுதான் திங்கள் பொழுதின் மகிழ்வான காலை உற்சாக வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த நாளினே நாளாகவே இந்த நொடி வரைக்கும் எங்களோரையும் பேச ஆரோக்கியத்துடன் உட்கார வச்ச கடவுளுக்கு மறவாத நன்றி பகிர்ந்து இன்று அனைத்து நல்ல தினங்களையும் கொண்டாடுகின்றிருக்கும் எல்லோருக்குமே இனி தர வாழ்த்துக்களையும் கூறியபடியே இன்றைய நான் நிகழ்ச்சிகளுக்குள் உற்சாகத்துடன் செல்லாம். இருபத்தி நான்காம் தேதி ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் திங்கள் காலை நேரலை பொழுதோடு இணைந்திருக்கின்றோம். வழமையை போலவே சிந்தனை நேரம், அதனைத் தொடர்ந்து ஆன்மீக பாலம், தொடர்ந்து பொருட்சொல் இடம்பெறுகின்றது. அதனைத் தொடர்ந்து நடசன் அவர்களது அறிவு களஞ்சியம் நாங்களாக கேள்விகளை தயாரித்து இணையும் நேரம் அந்த நேரமாக இருக்கின்றது. நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து இளையோர்களின் நிகழ்வுகள் ஆரம்பித்துக் கொள்ளும். அது நேரம் நாளை இடம்பெறும் கேள்விச்சரம் அது வெள்ளிக்கிழமை இடம்பெறுகின்றது. சிவதர்சன ராகனர் வேலை காரணமாக நாளை தவிர்க்கப்பட்டு அது வெள்ளிக்கிழமை இடம்பெறுகின்றது. அதாவது சொல் விளையாட்டு நிகழ்ச்சியை தொடர்ந்து கேள்விச்சரம் இடம்பெற்றுக் கொள்ளும் வெள்ளிக்கிழமை. நாளை நாங்களும் மீண்டுமாக கேள்விகள் அல்லது ஊரோடு விளையாடு. வஜிதா வந்துவிட்டாரா? சரி, தெரியவில்லை, தகவல் எதுவும் இல்லை. அப்படி இல்லாட்டா நாங்கள் செய்து கொள்ளலாம். ஆரம்பமான சிந்த நேரம் ஆரம்பிப்பதற்கு வாலன் வேலுப்பிள்ளையர்கள் வணக்கம், வாருங்கள்.
இனிமையான காலை வணக்கம் உமது அன்பான சகோதரி திருமதி கலைவாணி மோகன். அப்படி நலமாக உற்சாகமா இருக்கீங்க?
உற்சாக வணக்கம். நீங்கள் அப்படியோ?
நாங்களும் ஒரே உற்சாகமா இருக்கோம் சகோதரி. நன்றி சகோதரி. அப்படியே முதற்கண் இந்த நாளை காண தந்த என்றென்றும் ஜீவனோடு இருக்கின்ற தேவகுமாரனுக்கு இருதயத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கொண்டு எங்களோட பாமத்தின் அதிபர் எங்கள் அன்பு சகோதரர் திருவாளர் நடா மோகனையும் அவர் தம் துணைவியார் எமது அன்பு சகோதரி திருமதி கலைவாணி மோகனையும் அவரது செல்ல மகளையும் மற்றும் பாமத்தில் கலந்து சிறப்பிக்கின்ற அனைத்து குடும்ப உறவுகளையும் தாயத்து உறவுகளையும் மற்ற எல்லோரையும் ஏசப்பா நாமே நீங்கள் நிறைவாக நிறைவாக என்றென்றும் சகல ஆசீர்வாதங்களால் உங்களை நிரப்பி நீங்கள் தினமும் ஆசீர்வதிக்க முடியும் ஜெபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கொண்டு லண்டனிலிருந்து ஈச்சமோட்டை வேலுப்பிள்ளை பாலன் இந்த கிறிஸ்தவ நெஞ்ச துறையிலக்கம் சகோதரி முன்னூற்றி ஒன்று சொல்லிக்கொண்டு யோபுடைய சரித்திரம் நாற்பதாம் அதிகாரம் இறைவார்த்தைகள் ஒன்றிலிருந்து இருபத்தி நாலு முடிய பழைய ஏற்பாட்டில் அறுநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது பக்கம். இயேசுடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு சோத்திரம். பின்னும் கர்த்தர் யோபுவுக்கு உத்தரமாக, சர்வ வல்லவரோட வழக்காடி அவருக்கு புத்தி படிப்பிக்கிறவன் யார்? தேவன் பேரில் குற்றம் பிடிக்கிறவன் இவைகளுக்கு உத்தரவு சொல்ல கடவன் என்றார். அப்பொழுது யோபு கர்த்தருக்கு பிறகு உத்தரமாக, இதோ நான் நீசன், நான் உமக்கு என்ன மறு உத்தரவு சொல்லுவேன்? என் கையினால் என் வாயை பொத்திக் கொள்ளுகிறேன். நான் இரண்டு இரண்டொரு தரம் பேசினேன், இனி நான் முகாந்தரம் கொடாமலும் பேசாமலும் இருப்பேன் என்றார். அப்பொழுது கர்த்தர் பெருங்காற்றில் இருந்து யோபுவுக்கு உத்தரவு அருளினார். இப்போதும் புருஷனைப் போல நீ அரை கட்டிக்கொள், நான் உன்னை கேட்பேன், நீ எனக்கு உத்தரவு சொல்லு.
நீ என் நியாயத்தை அவமாக்குவாயோ? நீ உன்னை நீதிமானாக்கி கொள்ளும்படிக்கு என்மேல் குற்றம் சுமத்துவாயோ? தேவனுடைய புயத்தை போல் உனக்கு புயமுண்டோ? அவரை போல் இடி முழக்கமாய் சத்தமிடக் கூடுமோ? எப்போதும் நீ முக்கியத்தாலும் மகத்துவத்தாலும் உன்னை அலங்கரித்து மகிமையையும் கனத்தையும் தரித்து கொண்டு நீ உன் கோபத்தின் உக்கிரத்தை வீசி அகந்தை உள்ளவர்களை எல்லாம் தேடி பார்த்து தாழ்த்தி விட்டு பெருமையுள்ளவனை எல்லாம் கவனித்து அவனை பணிய பண்ணி துன்மார்க்கரை அவன் அவனில் இருக்கிற ஸ்தலத்திலே மிதித்து விடு. நீ அவர்களை ஏகமாய் புழுதியில் புதைத்து அவர்கள் முகங்களை அந்தரத்திலே கட்டி போடு. அப்பொழுது உன் வலது கை உனக்கு இரட்சிப்பு உண்டு பண்ணும் என்று சொல்லி நான் உன்னை புகழுவேன். இப்போதும் பிகேமோத்தை நீ கவனித்து பார். உன்னை உண்டாக்கினது போல அதையும் உண்டாக்கினேன். அது மாட்டை போல் புல்லை தின்னும். இதோ அதனுடைய பெலன் அதன் இடுப்பிலும் அதன் வீரியம் அதன் வயிற்றின் நரம்புகளிலும் இருக்கிறது. அது தன் வாலை கேது மரம் மரத்தை போல் நீட்டுகிறது. அதன் இடுப்பு நரம்புகள் பின்னிக் கொண்டிருக்கிறது. அதன் எலும்புகள் கெட்டியான வெண்கலத்தை போலவும் அதன் அஸ்திகள் இரும்பு கம்பிகளைப் போலவும் இருக்கிறது. அது தேவனுடைய கிரியைகளில் பிரதானமான ஒரு கிரியை. அதை உண்டாக்கினவர் அதற்கு ஒரு பட்டயத்தையும் கொடுத்தார். காட்டு மிருகங்கள் யாவும் விளையாடுகிற ம மலைகள் அதற்கு மேய்ச்சலை விளைவிக்கும். அது நிழலுள்ள செடிகளின் கீழும் நாணலின் மறைவிலும் உலையிலும் படுத்து கொள்ளும். தலைகளின் நிழல் அதை கவிழ்ந்து கவிந்து நதியின் நதியின் அலரிகள் அதை சூழ்ந்து கொள்ளும். இதோ நதி புரண்டு வந்தாலும் அது பயந்தோடாது. யோர்தான் நதியு நதியுத்தனை தண்ணீர் அதன் முகத்தில் மோதினாலும் அது அசையாமல் இருக்கும். அதன் கண்கள் பார்த்திருக்க அதை யார் பிடிக்க கூடும்? மூக்கணாங்கயிறு போட அதன் மூக்கை யார் குத்தக்கூடும்? அதன் கண்கள் பார்த்திருக்க அதை யார் பிடிக்க கூடும்? மூக்கணாங்கயிறு போட அதன் மூக்கை யார் குத்தக்கூடும்? நாளைக்கு சௌரி நாற்பத்தோராம் அதிகாரம் தொடரும் சொல்லிக்கொண்டு ஒரு பாடல். இயேசுனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு சோத்திரம். பயப்பட மாட்டோம், நாம் பயப்பட மாட்டோம், இயேசு எம்மோடே இருப்பதனால். பயப்பட மாட்டோம், நாம் பயப்பட மாட்டோம், இயேசு எம்மோடே இருப்பதனால். உதவி செய்கிறார், பலன் தருகிறார், ஒவ்வொரு நாளும் கூட வருகின்றார், உதவி செய்கின்றார், பலன் தருகின்றார், ஒவ்வொரு நாளும் கூட வருகின்றார். பயப்பட மாட்டோம், நாம் பயப்பட மாட்டோம், இயேசு எம்மோடே இருப்பதனால். காற்று வீசட்டும், கடல் பொங்கட்டும், எமது நங்குரமாய் இயேசு இருக்கிறார். காற்று வீசட்டும், கடல் பொங்கட்டும், எமது நங்குரமாய் இயேசு இருக்கிறார். எமது நங்குரமாய் இயேசு இருக்கிறார். பயப்பட மாட்டோம், நாம் பயப்பட மாட்டோம், இயேசு எம்மோடே இருப்பதனால். பயப்பட மாட்டோம், நாம் பயப்பட மாட்டோம், இயேசு எம்மோடே இருப்பதனால். தகப்பனே, உங்களது பிள்ளைகளை தகப்பனே நீங்கள் ஆசீர்வதிங்க ராஜா. எல்லோரையும் தகப்பனே, உங்களது பிள்ளைகள் பிரயாண மார்க்கமாக எந்தெந்த வாகனங்களை வழியில் சென்று கொண்டிருக்கிறார்களோ, செல்லவிருக்கின்றார்களோ, அவர்களோடு உங்கள் சமூகம் கூடவே செல்ல ராஜா. ஒருவருக்கு கூட ஒரு சிறு விபத்துக்கள் பிறன் மூலம் எந்த ஆபத்துக்களோ இந்த கொள்ளை நோயை அணுகாத பண்ணும் தகப்பனே, நீங்கள் ஒவ்வொருவரையும் இறகுகளால் மூடி வேலி அடைத்து நீங்கள் அணுமினாடியும் பாதுகாப்பாக எடுத்தபடி ஜபிக்கிறேன் ராஜா. அப்படியே நீங்கள் தினமும் பாதுகாத்து வருகிறமைக்காக இயேசப்பாவுக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. தகப்பனே, குடும்பங்களுக்குள்ள குழப்பங்களை கொண்டு வருகிற, கணவன் மனைவிக்குள்ள, பிள்ளைகளுக்குள்ள, குடும்ப உறவுகளுக்குள்ள குழப்பங்களை கொண்டு வருகிற பொல்லாத அசுத்த ஆவிகளை வல்லமையுள்ள கிறிஸ்துவின் நாமத்தினால கடிந்து காட்டி அப்புறப்படுத்துகிறேன். சோத்திரன் தகப்பனே, குடும்பங்களை விடுவீங்க ராஜா, ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. மற்றும் தகப்பனே, பாவத்து கலன் சிறப்பிக்கிற அனைத்து சிறுவர் சிறுமியர்களுக்கும் நிறைந்த ஞானத்தையும் அனுபி நாடி இந்த பாதுகாப்பையும் கொடுத்து ஆசீர்வதிங்க ராஜா. பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. உங்களை ஆணி வாய்ந்த காரம் அந்த சிறுவரோடு கூடவே இருக்கட்டும் ராஜா. கோடி நன்றி தகப்பனே. மற்றும் பாமத்தில் அதிபர் குடும்பத்தில் ஆசீர்வதிங்க ராஜா. கைட்டு செய்யும் சகலவற்றை நீங்கள் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து எடுத்தபடி ஜெபிக்கிறேன் தகப்பனே சொல்லிக்கொண்டு இளவரன் சகோதரி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் பாலன் வேலுப்பிள்ளை அவர்களே. தொடர்ந்து கொள்வோம். வணக்கம் நேவ்ஸ் பிலிப்ஸ் அவர்கள், வணக்கம். வாங்க,
நன்றி, வணக்கம்.
ராஜினி சொல்லவில்லையா? ஆ, நான் வரேன் வாணி.
யாராவது சொல்லலாம்.
நான் வருகிறேன் வாணி. ஆ, ராஜினி வாங்க, ராஜினி வாங்க.
ரஜினி எப்போ சொல்ல போகிறீங்க? ஓகே,
நன்றி, வணக்கம் மாணவர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இதோ சூளையைப் போல் எரியும் அந்த நாள் வருகின்றது. அப்போது ஆணவக்காரர் கொடுமை செய்வோர் அனைவரும் அதனுள் போடப்பட்டு சருகாவர். வரப்போகும் அந்த நாள் அவர்களுடைய வேரையோ கிளையையோ விட்டு வைக்காது முற்றிலும் சுட்டெரித்து விடும் என்கின்ற படைகளின் ஆண்டவர். ஆனால் என் பெயருக்கு அஞ்சி நடக்கின்ற உங்கள் மேல் நீதியின் கதிரவன் எழுவான். அவருடைய இறக்கைகளில் நலம் தரும் மருந்து இருக்கும்.
இறந்த அவரையே தந்தை உயிர் பெற்ற செய்தார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. தாயே உம் புகழ் பாடிடுவோம், தரணியில் உம்மை வாழ்த்தி போற்றிடுவோம். தாயே உம் புகழ் பாடிடுவோம். ஜென்ம மகனுகாமணியே உம்மை, ஜென்ம மகனுகாமணியே உம்மை ஜெகத்தெல்லாம் துதித்து வணங்கிடுவோமே. தாயே உம் புகழ் பாடிடுவோம், தரணியில் உம்மை வாழ்த்தி போற்றிடுவோம். தாயே உம் புகழ் பாடிடுவோம். நன்றி, வணக்கம் ஐயா.
நன்றி, வணக்கம். தொடர்ந்து கொள்வோம்.
ஐயா சிறப்பு வாழ்த்தும் வாழ்த்து கூறி விடப்படுகிறேன்.
நன்றி, வணக்கம். வணக்கம் நேவிஸ் பிலிப் சார், வணக்கம். வாங்க.
இனிய காலை உற்சாக வணக்கம் திருமதி Vaani NadaMohan அவர்களே. எப்படி நலமாக உற்சாகமாக இருக்கிறீங்களா?
உற்சாகம் உற்சாகம். நீங்கள்?
நாங்களும் உங்களைப் போலவே உற்சாகமாக மகிழ்வாக இருக்கிறோம். நன்றி. நீங்களும் எல்லோருமே நலமாக இருக்க வேண்டும் என்று இந்த வேளையில் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு அனைவருக்கும் இனிய காலை உற்சாக வணக்கங்களை கூறிக்கொண்டு அமைதியான இந்த நாளை எங்களுக்கு தந்த இறைவனை வாழ்த்தி போற்றி வணங்கிக் கொண்டு என்னுடைய நச்சிந்தனை தொடர்ந்து ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறு என்றும் கூறிக்கொண்டு இன்றைய திருப்பாடல் மொழிகின்றது. திருப்பாடல் நூற்றி முப்பத்தி ஒன்பது. வியத்தகு முறையில் என்னை படைத்ததால் நான் உமக்கு நன்றி நவில்கின்றேன் இறைவா. இன்றைய நற்செய்தியின் முன் வாழ்த்தலியாக அல்லேலூயா அல்லேலூயா. குழந்தாய் உன்னத கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய். குழந்தாய் நீ உன்னத கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய். ஏனெனில் ஆண்டவருக்கான வழியை செம்மைப்படுத்த அவர் முன்னே செல்வாய். அல்லேலூயா. நற்செய்தி வாசகம் புனித லூக்கா எழுதியது. அதிகாரம் ஒன்று, திருவசனங்கள் ஐம்பத்தி ஏழிலிருந்து அறுபத்தி ஆறு முடிய. எலிசபெத்துக்கு பேறுகாலம் நெருங்கியது. அவர் ஒரு மகனை பெற்றெடுத்தார். ஆண்டவர் அவருக்கு பெரிதும் இரக்கம் காட்டினார் என்பதை கேள்விப்பட்டு சுற்றி வாழ்ந்த உறவினரும் அவரோடு சேர்ந்து மகிழ்ந்தனர். எட்டாம் நாளில் அவர்கள் குழந்தைக்கு விருத்த சேதனம் செய்ய வந்தார்கள். செக்கரியா என்ற அதன் தந்தையின் பெயரையே அதற்கு சூட்ட இருந்தார்கள். ஆனால் அதன் தாய் அவர்களை பார்த்து, வேண்டாம், அதற்கு யோவான் என பெயரிட வேண்டும் என்றார். அவர்கள் அவரிடம், உம் உறவினருள் இப்பெயர் கொண்டவர் எவரும் இல்லையே என்று சொல்லி, குழந்தைக்கு என்ன பெயரிடலாம், உம் விருப்பம் என்ன என்று தந்தையை நோக்கி சைகை காட்டி கேட்டார்கள்.
அதற்கு அவர் எழுது பலகை ஒன்றை கேட்டு வாங்கி இக்குழந்தையின் பெயர் யோவான் என்று எழுதினார். எல்லோரும் வியப்படைந்தனர். அப்பொழுதே அவரது வாய் திறந்தது, நா கட்டவிழ்ந்தது. அவர் கடவுளை போற்றி புகழ்ந்தார். சுற்றி வாழ்ந்தோர் அனைவரும் இதை பற்றி கேள்விப்பட்டு அஞ்சினர். இச்செய்தி யூதேய மலைநாடெங்கும் பரவியது. கேள்விப்பட்டவர்கள் யாவரும் இச்செய்தியை தங்கள் உள்ளங்களில் இருத்தி இக்குழந்தை எப்படிப்பட்டதாக இருக்குமோ என்று சொல்லிக் கொண்டார்கள். ஏனெனில் அக்குழந்தை ஆண்டவருடைய கைவன்மையை பெற்றிருந்தது. குழந்தையாயிருந்த யோவான் வளர்ந்து மன வலிமை பெற்றார். இஸ்ராயேல் மக்களுக்கு தம்மை வெளிப்படுத்தும் காலம் வரை அவர் பாலை நிலத்தில் வாழ்ந்து வந்தார். இயேசு கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைய இறை வார்த்தையின் சிந்தனையாக, மேன்மை அடைய தாய்மை தாழ்மையே வழி. இன்று நாங்கள் திருமுழுக்கு யோவானின் பிறப்பு விழாவை திருச்சபையுடன் இணைந்து கொண்டாடுகின்றோம். இறைமகன் இயேசு அன்னை மரியாவுடன் சேர்ந்து பிறந்த நாள் விழாவை திரு அவை கொண்டாடுவது புனித யோவானின் பிறப்பு விழாவை மட்டும்தான் இந்த திருச்சபை இணைந்து கொண்டாடுகின்றது. பிறப்பு என்பது வாழ்வின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்று. பிறப்பு வழியாக நாம் இந்த உலகிற்கு வந்து வாழ்வு என்னும் கொடையை பெற்று இவ்வுலகில் வாழ்ந்து வருகின்றோம். நமது வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் ஏதோ ஒரு செய்தியை நமக்கு கற்று தந்து கொண்டு இருக்கின்றது. தெளிவான பார்வையுடன் நமது அனுபவத்தையும் அதனோடு இணைந்து பார்த்தால் நம்மால் அதை தெளிவாக உணர முடியும். நமது வாழ்வு இலக்கின்றி சென்று கொண்டிருக்கின்றது. இந்த உலகத்தோடு இணைந்து செல்ல நாம் பழகிவிட்டோம். ஆனால் அது உண்மையான வாழ்வாக இருக்க முடியாது. ஒவ்வொரு நிமிடமும் நாம் செய்கின்ற செயல்களை, நமது வாழ்வில் நடக்கும் நிகழ்வுகளை ஆராய்ந்து கடவுள் நமக்கு காட்டுகின்ற செய்தியை அறிந்து கொண்டு அதன் வழியில் நாம் செல்ல வேண்டும். இதற்கு நாம் இறைவனோடு இணைந்திருக்க வேண்டும். இறைவனோடு இணைந்திருக்கின்ற போது கிடைக்கின்ற மகிழ்ச்சியை இந்த உலகில் எதனோடும் ஒப்பிட முடியாது. கொடி திராட்சை செடியோடு இணைந்திருந்தால் அன்றி தானாக கனிதர முடியாது என்றார் இயேசு. இதன் பொருள் நம் பலத்தில் அல்ல, செல்வத்திலோ புகழிலோ அல்ல, மாறாக இறை இறை வழியில் நாம் இறைவனில் கொண்டுள்ள நம்பிக்கையில் அவரோடு இணைந்திருக்க வேண்டும் என்பதுதான் இறைவனோடு இணைந்திருத்தல் என்பதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு. இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு இறை திருமுழுக்கு யோவான் ஆவார். இவர் இயேசுவின் முன்னோடி, பழைய ஏற்பாட்டின் கடைசி இறைவாக்கினர், இயேசுவை சுட்டி காட்டியவர் என்னும் பல வகையான புகழுக்கு சொந்தக்காரர்.
திருமுழுக்கு யோவான் சில இவரின் பிறப்பு பல வகைகளிலும் வியப்பானது. வயதான காலத்தில் எலிசபெத் கருத்தாங்கினார். அவரின் பிறப்பை தயாரிக்க ஆண்டவரின் தாய் அன்னை மரியா வந்தார். அவரை சந்தித்த போது வயிற்றிலேயே யோவான் அக்களிப்பால் துள்ளினார். அவரது பெயர் யோவான் என அறிவிக்கப்பட்ட போது அனைவரும் வியப்படைந்தனர். அவரது பிறப்பால் தந்தை செக்கரியாவின் நா கட்டவிழ்க்கப்பட்டது. அவரது பணி பலருக்கும் விடுதலை தரும் பணியாக, கட்டுக்களை அவிழ்க்கும் பணியாக இதற்கு இருக்கும் என முன்னறிவிக்கப்பட்டிருந்தது. யூத வழக்கப்படி குழந்தைக்கு பெயர் வைப்பது மிக முக்கியமான நிகழ்வாக இருந்தது. குழந்தையின் குடும்ப பின்னணியோடு, குழந்தையின் சிறப்பியல்புகளோடு முன்னோரின் பெயரை அவரின் ஆளுமையை வரையறுக்கப்பட்டதாக அமைந்திருப்பது வழக்கம். யோவான் என்னும் பெயர் ஆண்டவர் பெரிதும் இரக்கம் காட்டினார், எனவேதான் இப்பெயரை தமிழில் அருளப்பர் என்று மொழிபெயர்த்தனர். இவருடைய வாழ்வை சிந்தித்து பார்க்கும்போது இவர் மற்ற மனிதர்களைப் போல் அல்லாமல் வித்தியாசமானவதாகவும் இருந்தார். வெட்டுக்கிளியையும் காட்டுத் தேனையும் உணவாக உட்கொண்டார். ஒட்டக மயிரை ஆடையாக உடுத்தினார். அப்படி இருந்தும் அவர் ஆற்றிய பணிகள் நமது கவனத்திற்கு உரியதாக இருக்கின்றது. அவர் மிகப்பெரிய இறைவாக்கினராக இருந்தாலும் நான் மெசியா அல்ல, மெசியாவை குறித்து சான்று பகர வந்தேன், அவருடைய மிதியடி பாரை அவிழ்க்கக்கூட தகுதி இல்லை என்று சொல்லி தாழ்ச்சிக்கு மிகச் சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்கினார். இன்று எம்மிடம் பணம், பொருள், செல்வம் இருக்கின்றது. நாம் எதற்கு இறைவனிடம் பணிய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அது அழிவை தரும். மாறாக தாழ்ச்சியோடு நாம் வாழும்போது இறைவனின் அருள் நமக்கு நிரம்ப கிடைக்கும். தாயின் கருவில் முன்குறித்து வைக்கப்பட்டு இறைவனின் நெஞ்சத்திற்கு நெருக்கமாக இருக்கும் நாம் எல்லா மக்களுக்கும் ஒளியாக வேண்டும். அதன் வழியாக இறையருளை நிறைவாக பெறுவோம். நாம் கடவுளிடம் இருந்து பெறும் கொடைகளுக்கு நன்றி கூறுவோம். இறைவா, உமது அருட்பெருக்கால் எங்களை நிறைவு செய்த உமது நற்செயலுக்காக உமது எங்கள் எங்களுடைய நன்றி இறைவா உமக்கு என்று கூறிக்கொண்டு, நீயே எமது வழி, நீயே எமது ஒளி, நீயே எமது வாழ்வு ஏசையா. நான்கு திசையும் பாதைகள் சந்திக்கின்ற வேளைகள், நன்மை என்ன தீமை என்ன அறியாத கோலங்கள், நீயே எங்கள் வழியாவாய், நீதியின் பாதையில் பொருளாவாய். உனது பாத பதிவுகள் எமது வாழ்வின் தெரிவுகள், அவற்றில் நாம் நடந்தால் வெற்றியின் கனிகள். நீயே எமது வழி, நீயே எமது ஒளி, நீயே எமது வாழ்வு ஏசையா.
என்று வேண்டிக் கொண்டு திருமதி Vaani NadaMohan அவர்களே, உங்களுக்கும் இந்த அதிகாலை பொழுதில் இந்த இறை வேண்டல் இறை சிந்தனை இணைந்திருக்கின்ற எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக மலர்ந்து எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று அமைதியாகவும் மகிழ்வாகவும் வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு எல்லா நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு எதிர்பார்த்தபடி எங்களுடைய இளைஞர்கள் குழந்தைகளை பாராட்டி வாழ்த்திக் கொண்டு உங்களிடம் இந்த அன்போடு விடைபெறுகிறேன். திருமதி Vaani NadaMohan அவர்களே, நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பு, மிக்க நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். ஆ பாருங்கள், தர்ஜினி சண்முகநாதன் அவர்களே காலை நேர சிந்தனை இருப்பின் தருகிறார்.
பொறி
இனிய கலை உற்சாகம் வணக்கம் மணிக்கா, உற்சாகமான வணக்கம். எல்லாரும் இணைந்திருக்கிறீர்கள். ஓடி வந்து இணைந்து இணைந்திருக்கவே வந்திருந்தேன். ஆன்மீக பாலத்துடன் இணைந்திருக்கிறேன் மணியக்கா. நன்றி.
மிக்க நன்றி.
நிகழ்வுகளுக்கு வாழ்த்துக்கள். சிந்தனை தந்தவர்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம் மணிக்கா. இணைந்திருக்கிறேன்.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது சிந்தனை நேரம். இணைந்த ராஜினி அல்போன்ஸ் அவர்கள்,
பொறிச்சொல்லை அறிவிச்சு விட்டுருவீங்களா? பொறிச்சொல்ல அறி அறிவிச்சிருப்பீங்களா? பொறிச்சொல்லை எகிர எகிர எழுதுவோமா எகிர் எழுதுவோமா?
பாலம்பேலு பிள்ளை அவர்கள், நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் அனைவருக்கு ஹலோ ஹலோ கொஞ்சம் முடிக்கிறேன். ஹலோ,
சிந்தனைகள் நடக்கும். சரி.
சின்ன பிள்ளை தானே என்ன?
நானா?
ஆகவே நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள், ராஜினி அல்போன்ஸ் அவர்கள் மற்றும் பாலம்பேல் பிள்ளை அவர்கள் எல்லோருக்குமே நன்றி, வணக்கம். பேசி கொண்டிருக்கிறேன் சின்ன பிள்ளை மாதிரி.
நன்றி.